Hello hello, hi hi hi. Cherry chicks hi. தமிழா? ஓம், நான் தமிழ் தான். நீங்க? நான் தமிழ் தான், ஃப்ரம் ஸ்ரீலங்கா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? சென்னை தமிழ், சென்னை தமிழ் இல்லை, ஸ்ரீலங்கா தமிழ் தான். ஸோ ஸ்ரீலங்காவில் தமிழ். செரி சிக்ஸ், நீங்கள் சென்னையா? So what's up guy, I love Sri Lanka. Thank you. Singer S singer Singara Chennai, Singara Chennai. Ah okay. So எனக்கும் இந்தியா பிடிக்கும். இந்தியாவில் தமிழ்நாடு ரொம்ப பிடிக்கும். Chennai, Bangalore. Hi Rio eddy eddy live in Bangalore. So Cherry chicks live in Bangalore. Okay. So நான் இப்போ கட்டாரில் இருக்கேன். ஸ்ரீலங்கா தானே, ஆனால் இப்போ கட்டாரில். ஸோ காய்ஸ், என்ன இன்றைக்கு லைவ்னு சொன்னால், இன்றைய நாள் எப்படி போனது உங்களுக்கு? இன்றைய நாள் மறக்க முடியாத மாதிரி ஏதாவது?
Hi Anomi Mouse. Hi, my name is U V Osas. Hi hi. Bro, tourist family movie பார்த்திருக்கியா? Tourist family movie இன்னும் பார்க்கல, பார்க்கணும். நான் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. ப்ளே ஸ்டோரில் தமிழ் மூவிஸ் என்று இருக்கு. அதில் நான் பார்த்தேன். நான் வந்திருந்த படம் நான் இன்னும் பார்க்கல. கடைசியாக குட் பேட் அக்லி அந்த படம் தான் பார்த்தேன் நான் அஜித்தில். அதுக்கு பிறகு ஒரு படம் பார்க்கல. I am the king of Wakan Wakanda Africa. Hi Cherry Cheeks. Are you Dhanush brother? Dhanush brother animals. No no, I am not Dhanush brother. Cherry Cheeks play ஸ்டோர்லையா? Bro Rio எடிக்ஸ் என்னன்னு சொன்னால் ப்ளே ஸ்டோரில் தமிழ் மூவிஸ் என்று சொல்லி ஒரு அப் இருக்கு. முதல் இருந்தது, இப்போ ஹைட் பண்ணிட்டாங்க போல. அதில் தமிழ் மூவிஸில் புதுசாக வர எல்லா மூவியும் அதில் வரும் ஆப்பில். அதில் நீங்கள் இப்போ இந்த நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குது தானே, அது அது மாதிரி சன் சன் நெக்ஸ்ட் இருக்கு, அது போல் இருக்கு. தமிழ் மூவிஸ் இருக்கு இருக்கு. இல்லாட்டி குரோமில் கூகுளில் செக் பண்ணி பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இன்ஸ்டால் பண்ணதுக்கு பிறகு புது புது படங்கள் அப்டேட் வரும். அதில் நீங்கள் புது படத்தை பார்த்து கொள்ளலாம். உங்களுக்கு தெரியாது போல என்ன? Cherry Cheeks. Hi Cherry Cheeks. So guys, என்னன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் லைவ் தான் இப்படி இருக்கும். இனி வர லைவ் எல்லாம் கொஞ்சம் அடுத்தடுத்த இங்கே இருக்கிற ஃபுல் ஃபுல்லாக இடத்துல தான், அதாவது இங்கே நிறைய இடம் இருக்குது, டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. அது ஃபுல்லாக அதெல்லாம் இனி லைவ் வரும். இப்போ நான் சும்மா ஃப்ரீயாக இருக்கிறனால எடுத்தேன். Don't quit, say Wakanda forever. Okay Wakanda, hi. Say Wakanda forever. Hi Wakanda. You name it's Wakanda. I don't know. I will I will read the, there any mouse in the three sixty. Say Wakanda forever. Hi. Cherry Cheeks.
Hi Cherry Cheeks. No, my name is Uvi. Sorry, அந்த பேர் வந்து வாயிலே வருது இல்லை, அதனால தான். ஹாய் ஊவிஸ். Cherry Cheeks, how are you? நீங்கள் தமிழ் தானே செரி சீக்ஸ்? ஸோ காய்ஸ், இனி வார லைவ் என்னால் முடியும் மட்டும் இங்கே இருக்கிற ஃபுல்லாக டூரிஸ்ட் பிளேஸ்க்கு விசிட் பண்ணுற மாதிரி அதெல்லாம் லைவ் வரும். எனக்கு வீடியோ செய்கிறதுக்கு ஆசை, உண்மையாக டைம் இல்லை, டைம் இல்லை, அதால தான். ஸோ இன்றைக்கு ஒர்க்கில் இருக்கக்குள்ள ஒரு சின்ன லைவ் வருவோம்னு வந்தேன். செரிச்சிக்ஸ், ஆமாம் தமிழ் தான். ஓகே, எனக்கு இந்தியா தமிழ் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் அதுலேயும் சென்னை, மற்றது அந்த வில்லேஜஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இனிமேல் நான் நான் தான் ரங்கராயல் சத்தி எனிமோஸ். எனிமோஸ் வந்து தமிழ் தானா நீங்க? Okay okay. இனிமேல் நான் தான் ரங்கராயல் சக்திவேல். இது இந்தியாவில் வில்லேஜஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீலங்காவை விட இந்தியாவில் எனக்கு ரொம்ப பிடிக்கும் வில்லேஜஸ். சென்னை ரொம்ப பிடிக்கும். Tamilarasan hi. Hi Tamilarasan. Guys, இன்றைக்கு கட்டாரில் வெப்பநிலை எத்தனைன்னு சொன்னால் நாற்பத்தி மூன்று செல்சியஸ். ஹாய் தமிழரசன். என்னென்னு சொன்ன காய்ஸ், இனி வார வீடியோ, அதாவது லைவ் வீடியோ இல்லை, லைவ் எல்லாமே புது புது இடத்துல அந்த இதுதான் வரும். புது புது இட, இங்கே டூரிஸ்ட் பிளேஸ் நிறைய இருக்கு. ஸோ அதில் தான் நான் இனி லைவ் வருவேன். ஸோ கொஞ்சம் டைம் இல்லாமல் இருக்கிறனால தான் வீடியோ போட இல்லாமல் இருக்கு சேனலில். சரி, House of Fashion my favourite place for shopping. சரி cheeks, House of Fashion my favourite place for shopping. ஓ, எனக்கும் எந்த ஃபேவரட்டும் ஷாப்பிங் பண்ணுற எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சங்கர் பிஎஸ் ஹாய், நீங்கள் எந்த நாட்டில் இருக்கீங்க? நான் வந்து கட்டாரில் இருக்கேன். கட்டார் டோஹாவில் இருக்கேன் இப்போ. செரி சீக்ஸ் கொழும்போல. ஆ, கொழும்போல House of Fashion favourite place for ஷாப்பிங்கா? Okay okay.
ஸோ நான் கொழும்பு போகணும்னு சொன்னா அங்கே விசிட் பண்ணி பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தேழு தான் இனி நான் போவேன் ஸ்ரீலங்காவுக்கு. நான் இப்போ கட்டாரில் இருக்கேன். ஸோ மெங்கோவும் நல்ல பிராண்ட் தானே விசிட் பண்ணுறதுக்கு. காய்ஸ் மெசேஜ் பண்ணுங்க. செரிச்சிக்ஸ் எங்கே போயிட்டீங்க? செரிச்சிக்ஸ் உங்களோட பேர், உண்மையான பேர் என்ன? ஸோ காய்ஸ் மற்றது என்னன்னு சொன்னால், உங்களுக்கு கட்டாரில் எந்த இடம் ஃபேவரட், எந்த இடம் லைவ், எந்த இடத்துல வீடியோ இல்லாட்டி லைவ் போடணும்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நான் அந்த இடத்த விசிட் பண்ணி உங்களுக்கு லைவ் போடுவேன் கண்டிப்பாக. டிஆர் போல பிஏ டிஆர்பிஏ டிஆர்பிஏயா? ஹலோ காய்ஸ் மெசேஜ் போடுங்க, மெசேஜ் போடுங்கள். காய்ஸ் இங்கே இப்போ சரியா எத்தனை மணின்னு சொன்னால் எட்டு மணி. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கண்ட்ரியில் வந்து டைம் வித்தியாசப்படும். இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து பத்தரை, இப்போ கட்டாரில் எட்டு மணி. Payment down Hello guys.
Kuya, you're going to close?
No.
Why only this?
No, government scheme later. Yeah, later. Only now this.
Because lots of them are closing. So you're going to close also, no?
Yeah. No, no, no.
Hindi ba daw? Hmm, wala ka ba ng t-shirt mo? Wala siyang t-shirt ni? Ayun yung iba kilala ko ba yun? Huwag yan mainit yan. Ayun yung para sa klase mo sa
Guys, message போடுங்க. சங்கர் பிஎஸ் ஹாய், நீங்க எந்த நாட்டுல இருக்கிறீங்க? நான் வந்து கட்டார்ல இருக்கேன். இப்ப கட்டார்ல இருக்கேன். ஸோ காய்ஸ் மெசேஜ் போடுங்க, இல்லை செட் போடுங்க, செட் பண்ணுங்க. பதினாலு பேர் பார்க்குறீங்க. Message all message.
Animals, would you like to come to Wakanda? எனக்கு விருப்பம்தான்.